உடன்பிறப்புகளே, எனது அருமை பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, இவ்விழாவை ஏற்பாடு செய்திருக்கும் தலைமை ஆசிரியர்களே மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பட்டிமன்றத்திற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு மாணவர்களின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது ஆசிரியரா பெற்றோரா? ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் என்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடியது போல மாணவர்களின் வளர்ச்சிக்கு காரணம் ஆசிரியரா அல்லது எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே என்று புதுமை பித்தன் பாடியது போல மாணவர்களின் வளர்ச்சிக்கு காரணம் பெற்றோரா என பட்டிமன்றம் பேச வந்திருக்காங்க. பெற்றோரே என சஞ்சய், மேகா, அப்சிகா என்பவர்களும் இல்ல இல்ல அது தவறு, ஆசிரியரே முழு காரணம் என அகல்யா, சொர்ணதன்சியா, துளசி என்பவர்களும் பேச வந்திருக்காங்க. தாய் தந்தை கை நாட்டு இருந்தாலும் பிள்ளைய கலெக்டர் ஆக்கணும்னு நினைப்ப பெற்றோர் அவங்க தானே தமிழ்நாட்டு பெற்றோர்னு ஒரு அணியினர் பேச வந்திருக்காங்க. இன்னொரு அணியினர் அது மறுத்து, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமை மைமா படைத்து, ஒருவனுக்கு ஒரு பிறப்பில் கற்ற கல்வி ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மையுடையது என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க கல்வி கொடுக்கும் ஆசிரியரே என மற்றொரு அணியும் பேச வந்திருக்காங்க. முதலில் மாணவர் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது பெற்றோரே என பேச சஞ்சய் அவர்களை அழைக்கிறேன்.
சஞ்சய், சத்தமா பேசு.
என்னை உலகத்திற்கு கொண்டு வந்த பெற்றோருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் அவையுள்ள அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மாணவர்கள் வளர்ச்சியில் முக்கிய பங்கு பெற்றோரே என பேச வந்துள்ளேன். ஆசிரியர் என்பவர் அவர் கடமையை செய்கிறார், அதாவது கல்வி மற்றும் கற்றுத்தராங்க. ஆனால் பெற்றோர் தான் என்ன தேவை, எப்போ தேவைங்கிறத கண்டுபிடிச்சு சரியான நேரத்துக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அதோட ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கம் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுதாங்க பெற்றோர்கிறது. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. தன்னோட குழந்தை நல்லா படிக்கணும், பெரிய பதவிக்கு வரணும் என்று ஆசைப்படுகிறது பெற்றோர் தானே. பள்ளியில சேர்த்ததற்கு முன்னாலேயே விரல் நுனியை பிடிச்சு நடக்க வைக்கும் போது ஆங்கில எழுத்து, தமிழ் எழுத்து, எண்கள், அப்புறம் உறவுகள் பெறணும் பெறணும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. சுருக்கமா சொல்லணும்னா குழந்தையை உலகிற்கு அறிமுகப்படுத்தினதே பெற்றோர் தானே. ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியரே பெற்றோர் தான். இன்றைய பொழுதின் பெருந்துவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு தாய் அதிக மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதை விட தன் மகன் சான்றோன் என கேட்கும் போது தான் அதிக மகிழ்ச்சி அடைவாங்களாம். ஒரு பெற்றோரால் மட்டுமே தன் மகன் வளர்ச்சியில் அதிக அதிக சந்தோஷப்பட முடியும் அதிக சந்தோஷப்பட முடியும். ஆசிரியர் எத்தனையோ பாடலை கற்றுக் கொடுக்கலாம், ஆனால் ஒரு தாய் பாடும் தாலாட்டுக்கு ஈடாகுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நடுவர் அவர்களே, பெற்றோரை காசு கொடுத்து வாங்க முடியுமா? எனவே மாணவர்கள் வளர்ச்சியில் முக்கிய பங்கு பெற்றோரை என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகத்துக்கு மாணவன் அறிமுகப்படுத்தியதே பெற்றோர் தான் ஆரம்பிச்சு சான்றோரென தாய் தான் கேட்க ஆசைப்படுவான்னு சொன்னாங்க. அதை மறுத்து நீங்க என்ன சொன்னாலும் செல்லாது. மாணவர் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை காட்டுவது ஆசிரியரே என பேச வருவது அகல்யா.
பட்டிமன்ற நடுவர் அவர்களே, எனக்கு எதிராக பேச வந்திருக்கும் எதிர் அணியினரே, என் அணியினரே, பட்டிமன்றத்தினை கண்டு களித்து கொண்டிருக்கும் அவையரே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கம். தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு நம்ம சகோதரன் எதிரணியிலிருந்து பேசிட்டு போனாங்க. ஒரு மாணவன் சான்றோன் அப்படின்னு பெயர் வாங்கணும்னா அதற்கான அனைத்து பண்புகளும் கற்றுக் கொடுப்பதே ஆசிரியர் தானே. உண்ணும் போது உறங்கும் போது மட்டுமே குழந்தைகள் பெற்றோரும் இருக்காங்க. மற்ற நேரம் ஃபுல்லாக ஆசிரியர்கிட்ட தானே இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா காலை உணவு மதிய உணவு கூட ஆசிரியர்கிட்ட தான் வச்சுதான் சாப்பிட்றாங்க. பிறகு பெற்றோர் தான் சொன்னா எப்படிமா நம்புறது? அடுத்த ஒரு குழந்தை முதல் ஆசிரியர் பெற்றோர் தான் சொன்னாங்க. ஆனா முதல் ஆசிரியரான தாயால் எல்லாவற்றையும் சரி பண்ண முடியாதுதான் இரண்டாவது ஆசிரியர். இருக்கக்கூடிய பணி தேடி ஏன் வரீங்க? நாங்க தான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கிறோம்னு சொல்லிடுங்க. அப்புறம் ஏன் ஸ்கூலுக்கு வரீங்க? அதுக்கு காரணத்தை நானே சொல்கிறேன். சமுதாயத்துக்கு தேவையான ஒழுக்கம், நேர்மை, நேரம் தவறாமை, அன்பு, இன்னும் பல விவரங்களை ஆசிரியர் மட்டுமே கற்றுத்தர முடியும். ஒரு மாணவனுக்கு பாதுகாப்பான இடம் என்றால் அது பள்ளி மட்டும்தான். ஒரு மாதம் லீவிட்டால் குளம், கம்பை, கிணறு, மலை, மரம்னு ஒண்ணு விடாம ஏறிடுவாங்களா? பெற்றோரால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? பாதுகாப்பு இல்லை நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா, நீங்க சொல்ற சரிதான். மாணவன் லீவ்ல வீட்டு விட்டு வெளியே போனோம்னா சாப்பிட கூட தேடிதான் வேண்டியிருக்கு.
அப்புறம் என்னம்மா எங்க பக்கமே தீர்ப்ப சொல்ல வேண்டியதானே? மாணவர்களை உலகத்திற்கே தந்தவர் பெற்றோர் என்றார். உலகம் திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காக மாணவர்களின் வளர்ச்சியை வெளிக்கொணர்ந்தவர் ஆசிரியரே. ஆசிரியரை நான் ஆணித்தரமாக கூறிக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு தாய் தன் கருவை வயிற்றில் சுமக்கிறார், ஒரு தந்தை தன் வாரிசை மட்டுமே தோளில் சுமக்கிறார். ஆனால் ஒரு ஆசிரியர் மட்டுமே ஜாதி மத இன வேறுபாடின்றி அனைவரையும் சுமக்கிறார். லீவ்ல பிள்ளைகளை எங்களை மாதிரி பெற்றோர் கவனிக்கலன்னு உண்மையை சொல்லிட்டு போயிருக்காங்க. அவருக்கு பதிலடி கொடுக்க வருகிறார் மேகா.
அனைவருக்கும் வணக்கம். உண்ணும் போதும் உறங்கும் போதுதான் பெற்றோருடன் மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு எதிரணியில் இருந்து வந்தவங்க பேசினாங்க. ஒரு மாணவர் நாளை சமுதாயத்தில் ஆரோக்கியமானவனாக வர வேண்டும் என்றால் உண்ணுவது உறங்குவது மிக அவசியமான நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா, கண்டிப்பாக ஆரோக்கியம் மாணவர்களுக்கு முக்கியம்தான்.
உண்ணும் போது கனிவோடு உணர்வுகளையும் பண்புகளையும் சேர்த்தே ஊட்டுகின்றனர் பெற்றோர். உறங்கும் போது இதிகாச கதைகளையும் சமுதாயத்தில் உள்ளவங்க கிட்ட எப்படி பழகணுங்கிறதையும் சொல்லி உறங்க வைக்கின்றாங்க. தந்தை மகனுக்கு ஆற்றும் நன்றி தந்தை புதல்வனுக்கு செய்யும் நன்மையாவது அவை எய்து முந்திருப்ப செயல். ஒரு தந்தை தன் மகனுக்கு ஆற்றக்கூடிய உதவி என்னன்னா தன் மகனை கல்வியில் மேன்மைப்பட செய்து எல்லா செயலும் முந்திருக்க செய்யணும். இதுதான் இதோட பொருள். இதை திருவள்ளுவரே சொல்லியிருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம். இதுல யார் முதல்ல வராங்கன்னு சொல்லுங்க நடுவர் அவர்களே.
மாதா தாய்தான், பிதா அதாவது அப்பா,
இரண்டாவது ஆசிரியர் இந்த வரிசையில எத்தனாவது இருக்காங்க நடுவர் அவர்களே?
மூன்றாவது இருக்காங்க.
பாத்தீங்களா நடுவர் அவர்களே, அம்மா அப்பா தான் முதல்ல வராங்க, அப்புறமா தான் ஆசிரியர் வராங்க, கடவுள் கூட கடைசியாக தான் வராங்க நடுவர் அவர்களே. குழந்தைகளுக்கு பேச கற்றுக் கொடுப்பதே பெற்றோர் தான். பேச ஆரம்பிச்சதை இருந்து பள்ளியில கொண்டு சேர்க்கிற வரைக்கும் எத்தனையோ விஷயங்களை கற்றுத் தருபவரும் பெற்றோரே. எனவே மாணவர் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பவர் பெற்றோரே பெற்றோரே என கூறிக்கொண்டு நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்கள் குழந்தை இருந்து படிப்படியாக அனைத்து சூழ்நிலையுமே இருந்து கூடவே இருந்து பார்ப்பது பெற்றோரே என பேசிக்கிட்டு போயிருக்காங்க. ஆசிரியரே என பேச சொர்ணதம்சிகா அவர்களே அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். மாணவர்கள் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது ஆசிரியரே என பேச வந்துள்ளேன். மாதா பிதா குரு தெய்வம், இதில் மூன்றாம் இடத்தில் ஆசிரியர் இருக்காங்கன்னு எதிரணியிலிருந்து வந்த நம் சகோதரி பேசிட்டு போனாங்க. அந்த மாதாவையும் பிதாவையும் மதிக்கணும்னு கத்துக் கொடுக்கறதே ஆசிரியர் தானே. மாதா பிதா குரு தெய்வம்னு விரல் விட்டு சொல்லி பாருங்க. எப்ப எங்க இருந்து பார்த்தாலும் குரு அதான் ஆசிரியர். நடுவில் உயர்ந்து நிற்கிறார் பாருங்கள். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா எவ்வளவு பெரிய விஞ்ஞானின்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் எழுதிய புத்தகத்தில் என் முன்னேற்றத்திற்கு காரணம் ஆசிரியரே என எழுதியிருக்கிறார். மாணவர்களை அறியாமை என்னும் இருளிலிருந்து அறிவு என்னும் வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க யாரு? ஆசிரியர் தானே. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்பது வள்ளுவர் வாக்கு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று கூறியவர் ஔவையார். அலெக்சாண்டர் அவர்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த உலகத்தை உங்களால எப்படி ஜெயிக்க முடிஞ்சதுன்னு. அதுக்கு அவர், இந்த உலகத்துக்கு என்னை கொண்டு வந்தது என் தாய், ஆனா இந்த உலகத்தையே என்னிடம் கொண்டு வந்தது என் ஆசிரியர்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு டாக்டர் டாக்டர் ஆகலாம், ஒரு போலீஸ் இன்னொரு போலீஸார் ஆகலாம், ஒரு கலெக்டர் இன்னொரு கலெக்டர் ஆகலாம். ஆனா ஒரு ஆசிரியரால மட்டும்தான் டாக்டர், போலீஸ், கலெக்டர், இன்ஜினியர்னு எல்லாவற்றையும் உருவாக்க முடியும். எனவே மனுஷனாக்கக்கூடிய தகுதி ஆசிரியருக்கு மட்டுமே உள்ளது. நடுவர் அவர்களே, ஒரு நல்ல பேச்சாளராக பார்த்து இன்னொரு பேச்சாளர் பொறாமப்படலாம். இந்த மாதிரி எந்த தொழிலா இருந்தாலும் நம்மளை விட உயர்ந்துட்டானேன்னு பொறாமப்படுவாங்க. நம்மளை விட உயர்ந்துட்டானேன்னு பொறாமப்படாம பெருமைப்படுற ஒரே இனம் ஆசிரியரே.
கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வாக்கின்படி சென்ற இடமெல்லாம் சிறப்பு படைக்கணும்னா அது கல்வியால் மட்டுமே முடியும். அந்த கல்வியை தருபவர் ஆசிரியரே. எனவே மாணவர்கள் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பது ஆசிரியரே ஆசிரியரே என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியர் தான் மாணவர் வளர்ச்சியில அதிக பங்கு வகிக்கிறாங்கன்னு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அடுத்ததாக பெற்றோரே என பேச அக்ஷிகா அவர்களை அழைக்கிறேன்.
இதுவரை பட்டிமன்றத்தினை ரசித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். தாயிற் சிறந்த கோவிலுமில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைக்கும் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயை விட சிறந்த கோவிலில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமான வார்த்தைகள். எத்தனை உறவுகள் இருந்தாலும் பெற்றோர்க்கிணை வேறு எதுவும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு இதுவரை பட்டிமன்றத்தில் ரசித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். பாட்டை கேட்டாலே உங்களுக்கு நான் எந்த அணியிலிருந்து வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாணவர்களின் வளர்ச்சியில் பெரிதும் துணைப்பது பெற்றோர்களே என பேச வந்துள்ளேன். ஒரு குழந்தை வளர்ச்சி என்பது பள்ளிக்கு வந்த பிறகுதான் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னா அதுதாங்க தப்பு. குழந்தைகள் வளர்ச்சி என்பது பள்ளிக்கு வர முன்னே வளரக்கூடியது. கல்வி என்பது மாணவர்களுக்கு மிக அவசியம்தான். ஆனா அந்த கல்வி கிடைக்கணும்னு நினைக்கிறதே பெற்றோர் தானே. எந்த ஸ்கூல்ல படிச்சா அவன் நல்லா படிப்பான், ஒழுக்கமா வளருவான் அப்படிங்கிற இந்த நினைத்து பள்ளியை தேடி பிடிச்சு சேர்க்கிறதே பெற்றோர்கள் தாங்க. ஒரு உண்மை சம்பவம் சொல்ல ஆசைப்படுகிற நடுவர்களே, அதை சொன்னா கண்டிப்பாக பெற்றோர்களே என தீர்ப்பு சொல்வீர்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும் கேட்போம்.
மூளைக்காய்ச்சலிலே பாதிக்கப்பட்ட சிறுவன் ஒருவன் பள்ளியில் எட்டு வயசுல சேர்றான். அதனால அவனால ஒழுங்கா படிக்க முடியல. அது அதனால அவனை பள்ளியை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, நாமெல்லாம் இப்ப வெளிச்சத்துல உட்காந்துருக்கோமே, அதற்கெல்லாம் காரணமாக இருந்த தாமஸ் ஆல்வா எடிசன் தான். அவர் இது மட்டும் இல்லை, இன்னும் பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சாரு. மாணவர்களின் வளர்ச்சியில் பெரிதும் துணை பெற்றோர்கள் தான் இதை விட சிறந்த உதாரணம் வேற என்ன இருக்க போது நடுவர்களே. ஒரு கவிதையோடு என் உரை முடிக்கிறேன். அப்பா, நான் இஞ்சி இஞ்சா வளர நீங்க மொள மொளமா கந்தீங்க, நான் இஞ்சி இஞ்சா வளர நீங்க மொள மொளமா கந்தீங்க. அம்மா, உன் மூக்குத்தியை வித்துதானே எனக்கு டிகிரி வாங்கி கொடுத்தீங்க, உன் மூக்குத்தியை வித்துதானே எனக்கு டிகிரி வாங்கி கொடுத்தீங்க. எத்தனை இரவுகள் நான் தூங்கிய பிறகு, எத்தனை இரவுகள் நான் தூங்கிய பிறகு நீங்களும் அம்மாவும் என்னை பத்து முழிச்சிட்டு கனவு கண்டுட்டு இருந்தீங்க. கடவுள் அவனிடம் இருப்பதை கொடுத்தான், ஆனால் நீங்கள் இல்லாத கொடுத்தீர்கள். கடவுள் அவனிடம் இருப்பதை கொடுத்தான், ஆனால் நீங்கள் இல்லாத கொடுத்தீர்கள். நீங்கள் கடவுள் அல்ல, அதற்குமே என்பதை கூறிக்கொண்டு மாணவர்களின் வளர்ச்சியில் பெரிதும் துணை பெற்றோர்களே என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகான கவிதையை சொல்லி பெற்றோர் தான் மாணவர் வளர்ச்சியில் அதிக பங்கு வகிப்பது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இறுதியாக ஆசிரியரே என பேச துளசி அவர்களை அழைக்கிறேன்.
ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவையோருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். எதிரணியினருக்கும் நடுவருக்கும் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். ஒழுங்கா படிப்பு தர பள்ளியை தேடி பிடிச்சி பிள்ளைகளை சேர்க்கிறதா எதிரணியில சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொன்னோம். அதுக்கு முன்னால பெற்றோருக்கு ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். ஆசிரியர் ஹோம்ஒர்க் கொடுத்தா பிள்ளைக்கு கை வலிக்கும்னு பெற்றோர் ஆ எழுதி கொடுக்காங்க, ஏபிசிடி எழுதி கொடுக்காங்க, கேமச்சா எழுதி கொடுக்காங்க. அவன் பிற்காலத்துல என்ன பண்ணான்? ரேங்கால கையெழுத்து போட்டா பெற்றோருக்கு கை வலிக்கும்னு அவனே கையெழுத்து போட்டுக்கிறான். எனவே பெற்றோரே பிள்ளைக்கு எழுதி கொடுக்காதீங்க, இது அன்பான வேண்டுகோள். இப்போ எதிரணியினருக்கு பதில் சொல்றேன். ஒழுக்கம் படிப்பு தருவது பள்ளி என்ற கட்டிடம் அல்ல, பள்ளியை உயிரோட்டமாக வைத்திருக்கக்கூடிய ஆசிரியரே. நீங்க சொன்ன படிப்பு ஒழுக்கம் கற்றுத்தராங்க என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நடுவர் அவர்களே. மாணவர்களின் பாடம் திறமையை கண்டறிந்த ஆசிரியர் மாணவருடைய திறமையை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக ஜீ தமிழ் சரிகம நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செய்து அந்த மாணவியின் புகழை உலகறிய செய்து அனைவரையும் வியக்க வைத்தது ஆசிரியரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு இது தெரிந்திருக்கும். இது சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி.
ஆமா ஆமா, நானும் இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கேன், உண்மைதான்.
உயிரோட்டமான வகுப்பறையில் பல தொழிலதிபர்கள், பல மருத்துவர்கள் உருவாகியுள்ளனர். அதுக்கு காரணம் ஆசிரியர்களே. கண் பார்வையற்ற பேச முடியாத ஹெலன் கெல்லரை உலகம் போற்றுமாறு சாதனை படைக்க வைத்தது ஆசிரியரே. எனவே ஆசிரியரே என நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கொடுக்கப்பட்ட தலைப்பில் இரண்டு குழுவினரும் மிக அழகாக பேசி தன்னுடைய கருத்துக்களை கூறினீர்கள். அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்துட்டு தீர்ப்பு சொல்ற நேரம் வந்துட்டோம். உலகத்திலே புனிதமான இடம் இரண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று பள்ளியின் வகுப்பறை. வீட்டுல பெற்றோர் ஆசிரியராக இருந்து வழி நடத்துறாங்க. அதே போலவே பள்ளியில ஆசிரியர்கள் பெற்றோராக இருந்து வழி நடத்துறாங்க. மாணவன் என்பவன் சுடர் விடுகின்ற விளக்கு, அதை தாங்கக்கூடிய விளக்காக இருப்பது பெற்றோர். அதில் எண்ணெயாக திரியாக இருந்து தீபத்தை நிதானமாக எரிய செய்பவர் ஆசிரியர். எனவே நல்ல தீபத்தை விளக்குகள் தாங்கட்டும், தீபம் சுடர்விட்டு எரியட்டும். ஒரு வீடு கட்டுவதற்கு அடித்தளமாக இருப்பது பெற்றோர்கள் என்றால் அந்த கட்டிடம் உயர்வதற்கு காரணம் ஆசிரியர்கள். அடித்தளம் எல்லாம் கட்டிடம் இல்லை, கட்டிடம் இல்லை என்றால் அடித்தளம் வேஸ்ட். நாம் கட்டுகின்ற கட்டிடம் கம்பீரமாக அழகாக நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் அதற்கு அடித்தளமும் உயரமும் எவ்வளவு முக்கியமோ அதை போலவே மாணவர்களின் வளர்ச்சிக்கு ஆசிரியரும் பெற்றோரும் மிக மிக முக்கியம் என கூறிக்கொண்டு எங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எல் இன்று வரை பட்டிமன்றத்தினை கண்டுகளித்த அவையோருக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக காலச்சூழலை நமக்கு சாதகமாகி தந்த அந்த இறைவனுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இன்னொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.